ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர். அலைபேசி 9865098370. இன்றைய தினபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 9ஆம் நாள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம், பிறகு அமிர்த யோகம் கூடிய சுப முகூர்த்தமான நன்னாள் இன்னைக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை சஞ்சரிக்கிறது. இன்றைய சூலம் மேற்கு, அதாவது அதுக்கு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா வெல்லம் சாப்பிட்டு மேற்கு நோக்கி முக்கியமான பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மை ஏற்படும். முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தால் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.